Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டை ஆயில் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணே மூணு பொருள் மட்டும் தான் சேர்த்துருக்கோம். அது வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லாவே முடி வளரும். அதே சமயத்தில் வந்து பால்னஸ் இருக்கிறவங்களுக்கு இது தாராளமாக யூஸ் பண்ணி பாருங்கள். அப்படி வந்து உங்களுக்கு அந்த இடத்துல முடி முளைக்கிறதை நீங்களே பார்க்கலாம். பேபி ஹேர் வந்து நாலு நாள்லேயே உங்களுக்கு முளைச்சிரும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா வருஷ கணக்கில் உங்களுக்கு வந்து க்ரே ஹேருங்கிற பேச்சுக்கே இடம்லாம் போயிடும். இது வந்து பதிமூணு பன்னெண்டு வயசில் இல்லை ஒரு பத்து வயசுலேருந்து கூட நீங்கள் வந்து தாராளமாக இந்த ஹேர் டை ஆயிலை வந்து யூஸ் பண்ணலாம். அவங்களுக்கு வந்து கருமையாகவே முடி வளரும். எப்போவுமே க்ரே ஹேரே வராது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஹேர் டை ஆயில் மூணே மூணு பொருள் மட்டும் வச்சு தாங்க செஞ்சுருக்கோம். அது பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம், வேம்பாலப்பட்டை, அதுக்கு அடுத்தது வந்து மருதாணி இலை, இந்த மூணு பொருள் தான். இது ம உங்களுக்கு பார்த்திங்கன்னா வேம்பாலப்பட்டை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து முடி நிறைய பேர்த்துக்கு வந்து கொட்டிக்கிட்டு இருந்தாலும் டக்குன்னு ஸ்டாப் பண்ணி கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து முக்கியமாக வந்து அங்கங்கே முடி வந்து இல்லை அப்படின்னாலும் அங்கே வந்து உங்களுக்கு புதுசாக முடி வளரும். வேம்பாலப்பட்டைக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் வந்து இருக்குங்க. அதே சமயத்தில் மருதாணி வந்து தனியாக தேய்க்கும் போதும் ரெட் கலரில் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி கலந்து தேய்க்கும் போது நல்ல கலர் கொடுக்கும். மருதாணியும் உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத்துக்கு நல்ல ஒரு ப்ராடக்ட் தான். ஆனால் என்ன அப்படின்னா மருதாணி வந்து நல்ல குளிர்ச்சியாக வந்து நமக்கு இருக்கும். முடி வந்து டக்குன்னு வளர வச்சிரும். அதே சமயத்தில் வந்து எந்த வித சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு வரவும் வராது. கருஞ்சீரகம் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முடியை வந்து நல்லா கலரிங் பண்ண வந்து ரொம்ப யூஸாக இருக்கும். அதே சமயத்தில் முடி வளர்ச்சிக்கு நல்லா வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து கருஞ்சீரகம் வந்து நமக்கு வந்து யூஸாக இருக்குங்க. எந்த ஒரு ஹேர் டை செஞ்சாலும் கருஞ்சீரகம் மருதாணி இல்லாத ஹேர் டையே கிடையாது. அதனால் நீங்கள் வந்து எவ்வளவோ பேர் கருஞ்சீரகத்தை வச்சு ஹேர் டை செஞ்சு நல்லா வந்து உங்களுக்கு ரிசல்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் எந்த வித ஒரு தயக்கம் இல்லாமல் இந்த ஹேர் டை ஆயிலை வந்து வீட்டில் இந்த மாதிரி இந்த மாதிரி மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துருக்கிறது வந்து கருஞ்சீரகம் எடுத்துருக்கோம். நல்லா வந்து ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு வந்து வேம்பாலப்பட்டை வந்து ரெண்டு எடுத்துக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். வேம்பாலைப்பட்டை அப்படிங்கிறது ஒரு மரப்பட்டை தாங்க. ஒரு மரத்துலேருந்து எடுக்கிறது. இது வந்து நமக்கு முடிக்க அந்த அளவுக்கு ரொம்பவே முடி வளர்ச்சிக்கு நல்லா வந்து எனர்ஜிக்காக, அதாவது முடி வளர்கிறதுக்கும் யூஸாக இருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மருதாணி இலை வந்து ஃப்ரெஷ் மருதாணி இலை தான் இப்போ தான் பறிச்சுட்டு வந்தேன். இது வந்து ஒரு ஏழு கொத்தை எடுத்துகிட்டு அதை நல்லா உருவி நம்ம அதாவது வாஷ் பண்ணிட்டு உருவி வச்சுக்குவோம். இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து கோகோனட் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் மட்டும் தான் எடுத்துருக்கேன். ஏன்னா ஏற்கனவே நான் நிறைய ஹேர் டை ஆயில் செஞ்சு செஞ்சு ஃபுல்லாக பாட்டில்ஸில் இருக்கிறனால கம்மி கம்மியாக தான் செய்கிறேன். இது வந்து நூறு கிராம் மட்டும் எடுத்துக்கலாம். முக்கியமாக வந்து நீங்கள் வந்து ஒரு இரும்பு பாத்திரத்துலேயே வந்து இந்த ஆயிலை வந்து நீங்கள் காய்ச்சி வச்சிங்கன்னா நல்லது. நல்லா கருப்பாக வந்து உங்களுக்கு இருக்கும். அதுக்காக தான் இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சு மூணு புள்ளி அப்படி நீங்கள் எந்த வித டிஸ்டர்பாக அதை பண்ணாமல் அப்படி நீங்கள் போட்டுருங்க.
இல்லை வந்து கரகரப்பாக அரைக்கணும், எந்த இதுவுமே வேணால் அப்படியே வந்து நம்ம அதில் போட்டுடலாம். இப்போ நேச்சுராக இந்த ஹேர் டை ஆயிலை வந்து நம்ம தயாரிக்கிறதுக்காக தான் இதை வந்து இந்த மூணு பொருளை போட்டு ஒரு ஏழு நிமிஷம் மட்டும் நல்லாவே வந்துட்டு இந்த மாதிரி அதாவது ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே நீங்கள் கிளறிக்கிட்டு வாங்க. லோ ஃப்ளேமில் தான் எந்த ஒரு ஹேர் ஆயில் நம்ம வந்து நம்ம தயாரித்தாலும் நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் தான் ஹீட்டு வச்சு பண்ணணும், இல்லாட்டி கருகி போயிடும். நல்லா வந்து அப்படியே வந்துட்டு நீங்கள் கிளறிட்டே வரும்போது உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ ஆயில் ஊற்றுனீங்கன்னா நல்லா மிதந்து உங்களுக்கு வந்து அப்படியே வர ஆரம்பிச்சிடும் அந்த இதுலேருந்து வந்துட்டு. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு மிதந்து வரும்போது நீங்கள் ஸ்டவ்வை நிறுத்திட வேண்டியதான். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் வேணால் நீங்கள் விட்டுறலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து அதாவது ஆறட்டுன்னு விட்டுட்டு அதுக்கு பின்ன வந்து நீங்கள் ஏதாவது வடிகட்டுற ஜல்லடையோ இல்லை துணி கூட நல்லா ஒரு கிளாத் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கிளாத்தில் வந்து நல்லா வடிகட்டி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இதை வந்து என்ன பண்ணுங்க அப்படி சொல்லிட்டு கொஞ்சம் ஏதாவது இதை வந்து அப்படியே நீங்கள் ஒரு ஒரு வாரத்துலேயே தீத்துறதா இருந்தால் வெயிலில் வைக்கணும்னு தேவை கிடையாது. இல்லை நிறைய நீங்கள் வந்து ஆயில் தயாரிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் நேரம் அஞ்சு நிமிஷமாவது வெயிலில் வச்சுட்டு அதை ஆற வச்சுட்டு அப்புறம் ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறு மாதம் கூட அப்படியே இருக்கும். எந்த கெட்டு போயிடுமோ அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே வேணாம், நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் ரெகுலராக வந்து இப்போ தலை குளிக்கும்போது இல்லை சும்மாவே நீங்கள் கொஞ்சமாக, ஆனால் நீங்கள் நார்மலாக தினம் தேய்க்கணும் அப்படின்னா கொஞ்சமாக வந்து நீங்கள் தேய்ச்சி அப்படியே வந்து ஃபுல்லாக ஒரு மசாஜ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நல்லா ஒரு ஸ்பூன் எடுத்து உங்களுடைய ரெண்டு கையில் நல்லா தேய்ச்சிட்டு அப்படியே ஸ்கேல்ப்லேருந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இப்போ வந்து நீங்கள் மொதல் நாள் ஈவினிங்கே கூட நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிவிட்டு ஓவர் நைட் விட்டுட்டு விடிய காத்தால நீங்கள் தாராளமாக ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா ஹெர்பல் ஷாம்பாக யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து நிறைய கிரே ஹேர் இருக்குது அப்படின்னா எப்படியும் வந்து உங்களுக்கு ரெண்டு வாரம் ஆகும் ஃபுல்லாக அந்த கிரே ஹேர் மறையிறதுக்கு இந்த ஆயில் நீங்கள் தேய்ச்சிட்டு வரும்போது. இல்லை இப்போ தான் இல்லை நரை இப்போ வந்து இல்லை இப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு அந்த முடி எந்த இடத்துல நிறைய முடி இருக்கோ அதை வந்து ஃபுல்லாகவே கலரிங் வந்து சேஞ்ச் ஆகும். நீங்கள் கண் கூடவே பார்க்கலாம். இந்த ஆயிலை நீங்கள் எல்லா நாளும் தேய்க்கலாம். வருஷம் முழுசுமே உங்களுடைய முடி பார்க்கும்போது ரொம்பவே பிளாக்காகவே இருக்கும். அதனால் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கண்டிப்பாக வந்து எல்லாருமே இந்த ஹேர் ஆயிலை வந்து நீங்கள் தலையில் யூஸ் பண்ணலாம். நிச்சயமாக புதுசாக முளைக்கிற பேபி ஹேர் கூட உங்களுக்கு பிளாக்காக தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு ஹேர் ஆயில் நம்ம எடுத்துகிட்ருக்க பொருள் உங்களுக்கு எந்த விதத்துலேயுமே வந்து எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் பண்ணவே பண்ணாது. நிச்சயமாக வீட்டில் வந்து பொறுமையாக செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். அவசர அவசரமாக எந்த ஒரு எதையுமே எதுவுமே டக்கு டக்கு டக்குன்னு எந்த ஒரு ஒர்க்கு நம்ம அதாவது ஒரு ஹேர் டை செய்யணும் அப்படின்னாலும் நமக்கு நிச்சயமாக பொறுமை வேணும். வேக வேகமாக செஞ்சு வேக வேகமாக அப்ளை பண்ணிவிட்டு எனக்கு ஒரு ரிசல்ட்டும் வரல மேடம் அப்படின்னு நீங்கள் சொல்ல வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் வந்து எப்போவுமே பொறுமையாக இருங்க, அவசரப்படாமல் ஒவ்வொரு ஹேர் டையுமே வந்து எது நமக்கு சூட் ஆகுதோ அதை பார்த்து நீங்கள் போட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். நான் போடுற எந்த வீடியோலையுமே நிச்சயமாக கெமிக்கல் கலக்காத ஒரு ஹேர் டை தான் நான் போடுவேன். அதனால் வந்து நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணுங்கள். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தவறாமல் வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.